இன்று நாம் காணவிருப்பது பங்குனி உத்திரத்தின் சிறப்புகளை பற்றி. இந்த பங்குனி உத்திர திருநாளில் எப்படி விரதம் இருக்கணும், முருகப்பெருமானை எப்படியெல்லாம் கொண்டாடி வழிபடணும் அப்படின்ற எல்லா தகவலையும் இந்த ஒரே பதிவுல தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஒரு ஆண்டு முழுவதும் முருகப்பெருமானுக்கு பல்வேறு விதமான விரத நாட்கள் மற்றும் வழிபாட்டு முறைகளை நாம் கொண்டாடி மகிழ்ந்தாலும், தமிழ் ஆண்டு அப்படின்னு ஒரு கணக்கெடுத்தோம்னா அதுல பனிரெண்டாவது மாதமாகிய பங்குனி மாதத்தில் நிறைவு மாதமாக நமக்கு பனிரெண்டாவது நட்சத்திரமாகிய உத்திர நட்சத்திரத்தில் வரக்கூடிய ஒரு அழகான அற்புதமான விழா பங்குனி உத்திர திருவிழா. இந்த பங்குனி உத்திரம்தான் தமிழ் வருட கணக்குப்படி முருகப்பெருமானுக்கு நிறைவாக கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான விழா அப்படின்னு சொல்லலாம். முருகன் என்றாலே எல்லோருக்கும் பிடிக்கும். தமிழ்நாட்டுல முருகப்பெருமானை பிடிக்காதவங்களே இருக்க முடியாது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா முருகன் ஒரு அழகன். அழகனை விரும்பாதவங்க யார் இருக்காங்க? ஏன் முருகப்பெருமானை அழகன் அப்படின்னு சொன்னாங்கன்னா, அவருடைய அகம் எப்போதுமே அழகாக இருக்குமாம். தன்னுடைய பக்தர்களுக்கு கருணை காட்டி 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 அவரின் அகத்தின் அழகு முகத்தில் மிளிர்ந்து கொண்டே இருக்குமாம். பக்தர்களுக்கு மட்டுமா கருணை காட்டினார்? பகைவனுக்கும் கருணை காட்டக்கூடிய வள்ளல். அதனாலதான் அவர் எப்போதுமே அழகன் அப்படின்னு பேசப்படுறாரு. அந்த அழகன் முருகனை கொண்டாடக்கூடிய திருவிழாக்கள்ல ஒண்ணுதான் இந்த பங்குனி உத்திர திருவிழா. அதாவது பங்குனி மாதத்தில் வரும் பௌர்ணமியும் உத்திரம் நட்சத்திரமும் இணையும் நாளையே பங்குனி உத்திரமாக கொண்டாடுகிறோம். பல தெய்வீக திருமணங்கள் நடைபெற்ற நாளாக பங்குனி உத்திரம் கருதப்பட்டாலும் இது தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்குரிய நாளாக, முக்கிய விரத நாளாக கருதப்படுகிறது. இந்த நாளில் விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபடுவதால் திருமணம் உள்ளிட்ட மங்கள நிகழ்வுகள் நடைபெறுவதில் இருக்கும் தடைகள் அனைத்தும் நீங்கும் என்பது ஐதீகம். சிவன் பார்வதி, மீனாட்சி சுந்தரேஸ்வரர், ஸ்ரீராமர் சீதா, முருகன் தெய்வானை, இந்திரன் இந்திராணி ஆகியோரின் திருமணங்கள் நடைபெற்றது பங்குனி உத்திர நாளில்தான் நடைபெற்றதாக புராணங்கள் சொல்கின்றன. அதேபோல் ஆண்டாள் ரங்கநாதருடன் ஐக்கியமான தினமும் பங்குனி உத்திர நாளில்தான் என சொல்லப்படுகிறது. அதனால் இந்த நாளில் எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் அவர்களுடைய திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமையும். திருமணமாகாதவர்கள்தான் திருமணத்திற்காக விரதம் இருக்க வேண்டுமா என்று கேட்டால் திருமணம் ஆனவர்களும் கூட இந்த நாளில் விரதம் இருந்து வழிபடலாம். பங்குனி உத்திர திருநாள ஒரு கல்யாண நாள் அப்படின்னே சொல்லிடலாம். எல்லா தெய்வங்களுக்கும் திருமண வைபவம் நடைபெறக்கூடிய, எல்லா கோவில்களிலும் கல்யாண உற்சவம் கொண்டாடக்கூடிய ஒரு அற்புத திருவிழா இந்த பங்குனி உத்திர திருவிழா. முருகன் கோவில்கள்ல எல்லாம் கொடியேற்றி சீரும் சிறப்புமா இந்த விழாவை கொண்டாடுவாங்க. முதலில் இந்த வருடம் பங்குனி உத்திரம் எப்போது அமைகிறது என்பதை காண்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் பங்குனி உத்திர திருநாள் ஏப்ரல் பதினொன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை அமைகிறது. ஏப்ரல் பத்தாம் தேதி பகல் இரண்டு மணி ஏழு நிமிடத்திற்கு துவங்கி ஏப்ரல் பதினொன்றாம் தேதி மாலை நான்கு மணி பதினோரு நிமிடம் வரை மட்டுமே உத்திரம் நட்சத்திரம் உள்ளது.
ஆனால் ஏப்ரல் பனிரெண்டாம் தேதி காலை நான்கு மணி பதிமூன்று நிமிடத்திற்கு துவங்கி ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி காலை ஆறு மணி மூன்று நிமிடத்திற்கு வரை மட்டுமே பௌர்ணமி திதி உள்ளது. இருந்தாலும் பங்குனி உத்திரம் என்பது நட்சத்திர அடிப்படையில் கொண்டாடப்படும் விரத நாள் என்பதால் உத்திரம் நட்சத்திரம் வரும் ஏப்ரல் பதினொன்றாம் தேதியை பங்குனி உத்திர நாளாக கணக்கில் எடுத்துக்கொண்டு விரதம் இருக்க வேண்டும். பங்குனி உத்திரத்தன்னைக்கு காலையில ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி இருபது நிமிஷத்துக்குள்ள நம்ம வழிபாடுகள் எல்லாம் செய்து கொள்ளலாம். மாலை நேரங்கள்ல வழிபடணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஆறு மணிக்கு மேல எட்டு மணிக்குள்ள நம்மளோட வழிபாடுகள் எல்லாம் பங்குனி உத்திர அன்னைக்கு செய்து கொள்ளலாம். ஆக நம்மளுக்கு உத்திர நட்சத்திரம் அமைந்திருக்க கூடியது இந்த பதினோராம் தேதி வெள்ளிக்கிழமை தான். பழனியில பதினொன்றாம் தேதி தான் பங்குனி உத்திர திருவிழா கொண்டாடப்படுகிறது. இந்த பங்குனி உத்திரத்தை நம்ம எப்படி கொண்டாடணும், எந்த வகையில கொண்டாடினா முருகனோட அருள் நமக்கு பரிபூரணமா கிடைக்கும், எதுக்காக இந்த உத்திரத்துல நீங்க விரதம் இருக்க போறீங்க அப்படிங்கிறத முதல்ல தீர்மானம் பண்ணிக்கோங்க. கல்யாணத்துக்காக விரதம் இருக்க போறீங்க அப்படின்னா பட்டினியாக விரதம் இருந்து வழிபடுவது அப்படிங்கிறது ஒண்ணு. குழந்தைக்காக விரதம் இருக்க போறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க, அப்படி இல்லைன்னா வேற ஏதாவது வேண்டுதலுக்காக இந்த உத்திரத்துல விரதம் இருக்க போறீங்க அப்படின்னா காலையில எழுந்ததுல இருந்து உபவாசத்தை ஆரம்பிச்சிருங்க. இன்னும் சில பேர் பங்குனி உத்திரத்துல எப்போதுமே நாங்க வழக்கமா விரதம் இருந்து பால் குடம் எடுப்போம் அப்படின்னு சொல்றவங்க பால் குடம் எடுக்கிற வரைக்கும் விரதம் இருந்துட்டு பால் குடம் எடுத்து முடிச்சதும் உங்களோட விரதத்தை முடிச்சுக்கலாம். பொதுவாகவே பங்குனி உத்திரத்தன்று முருகப்பெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்து வழிபடுவதுதான் சிறப்பு. பங்குனி உத்திரத்தன்று முருகன் கோவில்களில் பால் குடம் எடுத்து வந்து முருகனுக்கு பால் அபிஷேகம் செய்வது வழக்கம். உங்களுக்கு அந்த வழக்கம் இருந்தா கோவில்களில் சென்று பால் அபிஷேகம் செய்து விடுங்கள். அப்படி இல்லையா முருகப்பெருமானோட விக்கிரகம் உங்க வீட்டுல இருந்தா அதுக்கு பால் அபிஷேகம் செய்யலாம். இல்லைன்னா முருகப்பெருமானோட வேலுக்கு வீட்டிலேயே பால் அபிஷேகம் செய்து தாராளமாக வழிபாடு செய்யலாம். பங்குனி உத்திரத்தன்று முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமாக என்ன படைக்கலாம் அப்படின்னா சக்கரை பொங்கல் செய்வது மிகவும் சிறப்பு. அப்படி இல்லைன்னா தேனும் தினைமாவும் வைத்து நெய்வேத்தியம் செய்யலாம், அதுவும் மிகவும் சிறப்பானது. இது எதுவும் எங்களால செய்ய முடியல அப்படின்னு சொல்றவங்க வெத்தலை பாக்கும் ரெண்டு வாழைப்பழம் வைத்து வழிபாடு செய்யுங்கள். இப்போ கல்யாணத்துக்காக நீங்க விரதம் இருக்கீங்க அப்படின்னா காலையிலே உங்களோட விரதத்தை ஆரம்பிச்சுட்டு முருகா எனக்கு நல்ல வாழ்க்கை துணையை பெற்றுத்தர வேண்டும் என்று முருகனிடம் மனதார பிரார்த்தனை செஞ்சுட்டு திருமணத்திற்குரிய திருப்புகழ் பாடலான விரல் மாறணைந்து மலர்வாழி சிந்த மிகவானிலிருந்து வெயில் காய என்ற அருணகிரிநாதர் சுவாமிகள் அருளிய திருப்புகழ் பாடலை ஆறு முறை அன்று பாராயணம் செய்யுங்கள். ஒரு நெய் விளக்கு ஏற்றி வைத்து முருகப்பெருமானிடம் வேண்டிக் கொண்டு மனதார பிரார்த்தனை செய்யுங்கள். வேண்டுதல் முடிந்த பிறகு உங்களுடைய பணிகள் எதுவோ அதை பார்க்க ஆரம்பிச்சிடுங்க. உங்களால் பட்டினி விரதம் இருக்க முடிந்தால் மட்டும் இதனை கடைபிடிங்கள். அப்படி இல்லை என்றால் இடையிடையே நீர் ஆகாரம் எடுத்துக்கொள்ளலாம். பழச்சாரோ இளநீரோ வாழைப்பழமோ பாலோ மோரோ எடுத்துக்கொள்ளலாம். மாலை ஆறு மணிக்கு மேல நெய் விளக்கு இறைவனுக்கு ஏத்தி வச்சுட்டு அதே திருப்புகழை மறுபடியும் பாராயணம் செய்யுங்க. இந்த முறை நான் சொன்னது கல்யாணத்துக்காக விரதம் இருக்கிறவங்களுக்கு.
அடுத்து குழந்தைக்காக விரதம் இருக்கிறவங்க இதே மாதிரி தான். ஆனா திருப்புகழ் மட்டும் செகமாயுற்ற கனவாழ்வில் வைத்த திருமாது கெற்ப முடலூறு என தொடங்கும் திருப்புகழ் பாடலை பாராயணம் செய்யுங்கள். பொதுவா நாங்க முருகப்பெருமான வழிபாடு செய்யறோம் அப்படின்னா எந்த திருப்புகழ் வேணாலும் படிக்கலாம். வேல்மாறல், வேல் வகுப்பு, கந்தன் அலங்காரம், கந்த சஷ்டி கவசம், கந்தர் அந்தாதி, இந்த மாதிரி எவ்வளவோ இருக்கு. நீங்க எது வேணாலும் அன்னைக்கு பாராயணம் செய்யலாம். நம்பிக்கையாக இந்த பங்குனி உத்திர நன்னாளில் நீங்க முருகப்பெருமான வழிபாடு செய்யுங்க. என்ன காரணத்திற்காக முருகப்பெருமானை நினைத்து இந்த விரதத்தை நீங்க மேற்கொள்கிறீர்களோ அடுத்த பங்குனி உத்திரத்துக்குள்ள அதை கண்டிப்பா முருகப்பெருமான் நிறைவேற்றி வைப்பாரு. இந்த பிரச்சனை இருக்கு சரியாகல, அந்த பிரச்சனை இருக்கு சரியாகல, எந்த பிரச்சனையும் எதுவும் எனக்கு இதுவரை சரியே வரல அப்படின்னு சொல்றவங்க உலக மாயை நீங்க முருகப்பெருமான வழிபடுங்க. முருகனோட நாமத்தை சொல்லுங்க. சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம், ரெண்டு வருஷமா சொல்றோம், மூணு வருஷமா சொல்றோம். அதை விட நம்மளோட வினை பெருசா இருக்குல்ல. அதனால முருகனோட நாமத்தை சொல்ல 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 மலை போல இருக்கிற வினைகள் பனி போல இறங்கிவிடும். முருகப்பெருமான் நிச்சயமாக வந்து நமக்கு அருள் செய்வார். அந்த நம்பிக்கையோட இந்த பங்குனி உத்திர விரதத்தை மேற்கொள்ளலாம். இந்த பங்குனி உத்திர நாள்ல சில முக்கியமான விஷயங்களும் நம்ம செய்யலாம். பால் குடம் எடுக்கிற வழக்கம் இருக்கிறவங்க செய்யலாம். சில பேர் இந்த வருஷம் புதுசா செய்யலாமான்னு கேட்பாங்க. கண்டிப்பா செய்யலாம். அவை அனைத்தும் நம்முடைய விருப்பமே. இந்த வருஷம் எடுத்தா மூணு வருஷம் தொடர்ந்து எடுக்கணுமா அப்படின்னு கேட்டா ஒரு தடவை செஞ்சாலே அந்த ஆர்வம் நமக்கே வந்துரும், மறுபடி மறுபடியும் செய்யணும்னு. மூணு வருஷம் செஞ்சா ரொம்ப சிறப்பானது. எந்த ஒரு பிரார்த்தனையும் மூணு தடவை செய்வது மிகவும் சிறப்பானது. நீங்க ஒரு தடவை செய்யறோம் அப்படின்னு வேண்டிக்கிட்டீங்கன்னா ஒரு தடவை செய்யுங்க. இல்ல எப்பவுமே செய்யறோம் அப்படின்னு வேண்டிக்கிட்டீங்கன்னா எல்லா வருஷமும் செஞ்சுவாங்க. அதே மாதிரி இந்த நாள்ல தானம் செய்யறது ரொம்ப சிறப்பு. அதுவும் நீர், மோர், பானகம் தானம் செஞ்சுவாங்க. சில பேர் விசிறி தருவாங்க, அதுவும் தானம் செய்யலாம். வெயில் காலத்துல பக்தர்களுக்கு இந்த மாதிரி தானம் செய்யறது ரொம்ப சிறப்பானது. அதே மாதிரி விரதம் இருக்கிற பக்தர்கள் பக்கத்துல இருக்கிற கோயிலுக்கு போய் அங்க நடக்கிற கல்யாண உற்சவத்துல கலந்து கொள்ளலாம். மேலும் இன்னும் சில முருக பக்தர்கள் முருகனுக்கு காவடி எடுப்பாங்க. அதுவும் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. நினைத்தது நினைத்தபடி அப்படியே நடக்கும் என சொல்லப்படுகிறது. சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியத்திற்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை என்பார்கள். உங்களால இதுல எதை செய்ய முடியுமோ அதை உள்ளன்போட செஞ்சு முருகப்பெருமானோட பரிபூரண அருளை பங்குனி உத்திரத்தன்று பெற்று வாழ்வில் வளம் பெறுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்களோட உறவினர்கள் நண்பர்களோட ஷேர் செய்யுங்க. நம்ம சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. அடுத்து வேறொரு பயனுள்ள தகவலுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.